ஹாய் வியூவர்ஸ், இது வரைக்கும் நம்ம pasumai bhoomi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வந்து அம்மா சொன்னாங்க, நான் முகமது ஜாவித் சார்னு.
முகமது ஜாவித்.
சரி சார்.
முகமது ஜாவித்.
இந்த ஏரியா சார், இந்த ஏரியா, இந்த அட்ரஸ் இது பள்ளப்பட்டி, கரூர் மாவட்டம்,
இது பள்ளப்பட்டி தான். பள்ளப்பட்டி தான். பள்ளப்பட்டி கரூர் மாவட்டம். பள்ளப்பட்டி கரூர் மாவட்டம்.
அரவக்குறிச்சி தாலுக்கா.
அரவக்குறிச்சி. அரவக்குறிச்சி.
சரி, இப்போ சார் ஒரு ஐடி ஃபீல்டில் இருக்கிறீங்க.
ஆமாம், ஐடி ஃபீல்டில் சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு.
சரி, தேவையான இன்புட்டு, இந்த ஆட்டு புழுக்கையாக இருக்கட்டும், மாட்டு சாணியாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம காசு கொடுத்து வாங்குறத வந்து கண்டிப்பாக நிப்பாட்டணும். நம்ம வந்து நம்ம தோட்டத்துக்கு தேவையான, ஏன்னா இந்த மண்ணுக்கு சாணி நிறைய கொடுக்கணும் மேடம். ஒரு மண்ணினுடைய வளம் எப்படின்னு சொன்னால் சார், சாயில் வந்து கருப்பாக இருக்கணும். பிளாக்காக இருக்குன்னு சொன்னால் அதில் வந்து organic கார்பன், கரிமப்பொருள் அது அதிகமாக இருந்தால் தான் மண் வந்து பிளாக் ஆகும். அப்போ மண் பிளாக் ஆகிடுச்சின்னு சொன்னால் அந்த வாட்டரை ரீட்டைன் பண்ணி வைக்கிற தன்மையாக இருக்கட்டும், ஏரேசன் காற்றோட்டமாக இருக்கட்டும், அந்த செடிக்கினுடைய சுவாசிக்கிற வேர்கள், இதெல்லாம் வந்து ஆரோக்கியமாக நம்ம பண்ணுற ப்ரொஃபஷனல் ஃபார்மிங்க்கு. இப்போ வந்து நமக்கு ஒரு 700 அடியில் மோட்டார் இருக்குது. இங்கே தண்ணி வந்து நமக்கு போதிய தண்ணி இருக்குது. இந்த தண்ணியை வச்சு நமக்கு ஒரு 3 நாளில், ஒரு 5 நாளைக்கு, ஒரு வாரத்துக்கு 80,000 லிட்டர் தண்ணி தேங்கினாலும் பிரச்சனை இல்லை. தோட்டத்துக்கு உள்ளே வந்தால் ட்ராகன் ஃப்ரூட்டாக இருக்கட்டும், அத்தியாக இருக்கட்டும், பேரிச்சம்பழமாக இருக்கட்டும், மாவாக இருக்கட்டும், சப்போட்டாவாக இருக்கட்டும், எலுமிச்சையாக இருக்கட்டும், சாத்துக்குடியாக இருக்கட்டும், தென்னையாக இருக்கட்டும், முந்திரியாக இருக்கட்டும், பூச்செடிகளாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம மண்ணில் வரோம், நம்ம மண்ணில் வளர்க்குறோம். மண் வாசனை பாருங்கள்.
ம். ம்.
அதாவது ஒரு மண் உழுத பிறவும், உழுகிறதுக்கு முன்னாடி ஈரத்தில் எந்த மண் எடுத்தாலும் மோஸ்ட்லி வாசனை வரும். உழுத பிறகும் மிங்கிள் ஆயிரும், டாப் சாயிலும் மிங்கிள் ஆகி இந்த மழை பெஞ்சிருக்கு, இந்த வெயில் நேரத்தை நிற்கும் போது இந்த மண் வாசனை வருதுன்னு சொன்னால் இந்த மண் வந்து விரிஜின் சாயில். டாப் சாயிலை எடுத்து ஓரளவு ஈரப்பதத்தில் மோந்து பார்த்தா அந்த மண் வாசனை வரணும். அப்போ நம்ம மண்ணை பொறுத்தளவு ரொம்ப ஒரு அற்புதமான மண் சார். அடுத்து சார், மண்ணில் வந்து இங்கே பாரு, ஒரு மண்ணை நம்ம எடுத்து ஈரத்தில் இப்படி பிசைஞ்சா ஒட்டணும், இது ஒட்டாது.
இது ஒட்டலை.
அப்போ இதில் ஒரே ஒரு மைனஸு, தண்ணி இல்லைன்னு சொன்னால் தன்மை இல்லை, தண்ணி இல்லாட்டி மரம் வந்து வறட்சியே தாங்காது. கோடைக்காலன்னு சொல்லுவாங்கன்னா தாங்காது. அடுத்து மண்ணில் நியூட்ரியன்ட் வைஸும் பெருசாக இல்லை. மண் வாசனை இருக்க தவிர மண்ணில் வந்து கரிம பொருள் ஆர்கானிக் கார்பன் ரொம்ப ரொம்ப லோ, ரொம்ப ரொம்ப லோ. அடுத்து மண்ணில் வந்து தழைச்சத்து நைட்ரஜன் அதுவும் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. உப்பு சத்து நார்மலாக தான் இருக்குது, சுண்ணாம்பு சத்து நார்மலாக இருக்குது, பொட்டாஸ் சத்து ரொம்ப லோ, மைக்ரோ நியூட்ரியன்ஸு நிறைய, இரும்பு சத்து நிறைய இருக்குது. இரும்பு அயன் கண்டென்ட். ஏன்னா இந்த ராக் பேஸ்டு சாயில் வந்தாலும் அயன் கண்டென்ட் கேமடைட்டு மேக்கனடைட்டுன்னு கண்டென்ட்டுகள் இருக்கும்போது அயன் கண்டென்ட்டு கூட தான் இருக்கும். பட் இது வந்து நமக்கு பிளான்ஸ் வளர்கிறதுக்கு தேவையான அயன் தான் இருக்க தவிர கெடுதலான அயனோ சுண்ணாம்போ உப்போ கிடையாது. பட்டு மண் வந்து ஃபஸ்ட்டு ரோடு போட்டுக்கிட்டு கருவ மரத்தை கண்டிப்பாக உங்கள் தோட்டத்துக்குள்ளே ஆரஸ்பதி எப்படியோ அதுதான் கருவ மரம். அந்த கார்பன் டை ஆக்சைடை வந்து அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டு ஆக்சிஜனை டெபிசியேட் பண்ணி விட்டுரும். அப்போ நம்ம
அதை எடுத்துடலாம்.
அதை எடுத்துக்கிட்டு வேப்ப மரம் பெஸ்ட்டு.
வேப்ப மரம் பிரச்சனை
வேம்பா இருக்கட்டும், புங்கா இருக்கட்டும், இது சவுக்கா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் மேலே வந்து மூங்கில்
மூங்கில். மூங்கில் வருங்களா அது?
நல்லா வரும், சூப்பராக வரும். மூங்கில்ல இப்போ நிறைய லேட்டஸ்ட்டு முள் இல்லாத மூங்கிலெல்லாம் நிறைய வந்துருச்சு. மூங்கில் நல்லா வரும். மூங்கில் வந்து களித்தன்மை அதிகமாக இருந்தால் இன்னும் நிறைய கிளைகள் வெடிக்கும்.
கிளைகள் வெடிக்கும்.
ஒன்றும் கிடைக்கல, தென்னை நார்க்கழிவு அதுவும் கிடைக்கலையா, தேங்காய் உரிமட்டை. எல்லாத்துக்கும் மேலே கொஞ்சம் வண்டன் மண் கிடைச்சா, கொஞ்சம் காசு கொடுத்து பண்ணாலும் தப்பு இல்லை.
வண்டல் மண். ஆமாம் ஆமாம் ஆமாம், பண்ணலாம் பண்ணலாம்.
வண்டல் மண்ணை போட்டின்னு சொன்னால் ஏன்னா வண்டல் மண்ணில் சத்துக்கள் இருக்குது, பேலன்ஸ்டு நியூட்ரியன்ஸ் இருக்கிற ஒரே சாயில் லோமி சாயில் வண்டல் மண். அதாவது சொட்டு நீர் பாசம் போடுற கொடுக்குறதா இருக்கட்டும், பென்சிங் போடுறதா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பசுமை பூமியில் எங்கிருந்து பார்த்தாலும் கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு கிராஸு அது ஒரு யூனிஃபார்மாக இருக்கணும். சும்மா இதாக இருக்கக்கூடாது, பார்த்தா அது ஒரு ப்ரொஃபஷனைஸ்டு ஃபார்மாக இருக்கணும்.
மனதளவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சரி, நம்ம இப்படி டவுட்டாகவே இருந்தோம், இதை வந்து சார் சொன்னதுக்கப்புறம் நம்மளால் இந்த மாதிரி முறையில் நல்லா செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து
செய்ய முடியும். சாரும் சொல்லி
ஒரு ஒரு தன்னம்பிக்கை
தன்னம்பிக்கை வந்து
எப்படி பண்ணலாம், அந்த மல்டி கிராப்பிங் எப்படி பண்ணலாம்,
எப்படி எப்படி பண்ணணும்?
எப்படி பண்ணலாம்
அதை எவ்வளோ சிறப்பாக பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் இப்போ ஓரளவு நல்லாவே
பண்ணலாம்.
வரும்.
புரிஞ்சுது.
நல்லா நல்லா நல்லாவே உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். மேடம் சொல்லுங்கள் மேடம், நீங்கள் ஏன்னா நீங்கள் தான் இதை பார்க்க போகிறீங்க.
ரொம்ப நன்றி.
எள் இது முதல் வெட்டி நீங்கள் தான் குடி பூமி இருக்கும்.
ரொம்ப நன்றிங்க.
விவர்ஸ், நம்ம இது வரைக்கும் ஒரு ஐடி ஃபீல்டில் படித்து விவசாயம் என்பது நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய ஜெனட்டிக்கல், நமக்கு தேவையான பழமாக இருக்கட்டும், காய்கறியாக இருக்கட்டும், மரங்களாக இருக்கட்டும், எதிர்கால சந்ததிகளுக்கு ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்குறோம். ஆனால் நம்முடைய பாரம்பரிய நம்முடைய சாப்பாடு வகைகளை நம்ம மறந்துக்கிட்டு இருக்கோம். அந்நிய உணவுகளுக்கு அடிமையாகிட்டு இருக்கோம். அதை போக்குறதுக்காக தான் நம்ம சார் வந்து நிறைய கருத்துக்கள் சொன்னார். அதனால் நம்ம பிள்ளைகளை வந்து செல்வந்தராக வளர்க்கலாம் என்பது இல்லை, ஒழுக்கமாக நம்முடைய கடவுளுக்கு கட்டுப்பட்டு நற்பண்புகளையும் நல்ல கேரக்டரையும் நல்ல உழைப்பு. இன்றைக்கி நம்ம சம்பாதிக்கிற பணத்தில் 90% எனக்கு தெரிஞ்ச ஹாஸ்பிட்டலில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
உங்க தென்னை மரத்தில் உள்ள பாலையில் குறும்ப தங்கலையா? குறும்பை உதிரிகிறதா? குறும்பையில் வெடிப்பு ஏற்படுகிறதா? ஒல்லிக்காய் பிரச்சனையா? கவலையே வேண்டாம். நமது பசுமை பூமியில் வேர் டானிக்கை பயன்படுத்தும் முறையை பற்றி பார்க்கலாம். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, 1 லிட்டர் டானிக்கு 9 லிட்டர் தண்ணி கலந்து ஒவ்வொரு மரத்து வேர்லையும் 200 ml எடுத்து கட்டணும். இது ஒரு வருடத்திற்கு 4 முறை, 3 மாதத்திற்கு ஒரு முறை கட்டணும். நமது பசுமை பூமியில் மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ளது. வாங்கி பயன்படுத்துவீர், அதிக மகசூலை பெறுவீர்.
உங்கள் தென்னை மரம் குலை குலையா காய்க்கவில்லையா? எவ்வளோ உரம் வச்சாலும் குறும்பு உதிர்தல் நிற்கவே இல்லையா? ஒல்லிக்காய் பிரச்சனை அதிகமாக உள்ளதா? பெண் பூக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கவே இல்லையா? இவ்வளோ பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு நமது பசுமை பூமியின் தென்னை நுண்ணூட்டம். இந்த உரத்தை தென்னை மரத்திலிருந்து தூரிலிருந்து 3 அடி தள்ளி வட்டப்பாத்தி எடுத்து அப்படி தாங்க கொடுக்கணும். தென்னை நுண்ணூட்டத்தை தனியாக மட்டும்தாங்க பயன்படுத்தணும். மற்ற உரங்களோட கலந்து பயன்படுத்தக்கூடாதுங்க. விலையும் குறைவு, தரமும் அதிகம். எனவே நமது பசுமை பூமியில தென்னை நுண்ணூட்டத்தை வாங்கி பயன்பெறுவீர்.
தென்னங்கன்றுகளை எப்படி நடவு செய்வது என்பது தெரியவில்லையா? எந்த நிலத்தில் எந்த ரகத்தை பயிரிடுவது என்பதில் சந்தேகமா? எந்த ரகத்தை தேர்வு செய்தால் அதிக லாபம் பெறுவது பற்றிய விளக்கம் வேண்டுமா? உங்கள் நீர்ப்பாசனம் எல்லா பயிர்களுக்கும் ஏற்றதா என்பதில் தெளிவு பெற வேண்டுமா? இந்த அனைத்து சந்தேகங்களுக்கும் தீர்வு தருவதற்காக உங்களை தேடி உங்கள் தோட்டத்திற்கே உங்களின் சேவகன் pasumai bhoomi வருகிறது. முன்பதிவிற்கு தொடர்பு கொள்வீர் 9360167475.